வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆயுத பூஜை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வயல்வெளிக்கு வந்துட்டோம். வந்துட்டு நம்ம வீட்டில் பூசணிக்காய் ஒன்று இருந்துச்சு நம்ம வயல்வெளியில். அதை சரி உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீத்தாப்புளி மரத்தை தான் பார்க்க போகிறோம். அதில் நல்லாவே காய் வச்சுருக்கு, பழுக்கிற ஸ்டேஜ்க்கும் வந்துருச்சு. ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இதெல்லாம் சீக்கிரம் நான் உங்களுக்கு உடனடியாக வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எலந்தம்பழம் காய் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதை தான் உங்கள் வீடியோவில் இந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு காட்டுறேன். இது ரொம்ப பெருசாக இருக்கும் இந்த காய். நான் போன வீடியோலாம் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன், வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடி பார்க்க தான். ரொம்பவே அழகாக பூத்துருக்கு. பல கனவுகள் மாதிரி இதுவும் ஒரு பூ பூத்தாலும் நிறைய தடைகளை தாண்டி மாடு மேய்ஞ்சி, அதுக்கப்புறம் ஆடு மேய்ஞ்சி, இந்த மாதிரி நிறைய தடைகளை, தண்ணி இல்லாத வற்றி அந்த மாதிரிலாம் தாண்டி வந்திருக்கு. அதனால் ரொம்பவே மனசுக்கு ஒன்று பூத்தாலும் திருப்தியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய பாகற்காய் தான். இது புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால பாகற்காய் வீட்டில் செய்ய மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதுளங்காய் இது ரெட் கலரில் இருக்கும். அந்த மாதுளஞ்செடி தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் இப்போ அது ஒயிட்டாக காய்க்குதுன்னு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே என்ன பள்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். நம்ம கிட்ட பூச மரம் நோண்டி நம்ம நட்டிருக்கோம். அதனால தான் அங்கே பள்ளமாகி இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார் ஃப்ரூட் வச்சுருக்கு. அது ரொம்பவே அதிகமாக இருக்குது. என்ன ஒன்று பறிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மேலே இருக்கிறதுனால எல்லாமே கீழே கொட்டி கொட்டி வேஸ்ட்டாக போகுது. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் இது ஒரு பேர்ட்ஸ்க்கெலாம் யூஸ் ஆகுறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி மக்களே. அப்புறம் நெக்ஸ்ட்டு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரியாணி செஞ்சாலும் சரி, வெஜிடபிள் செஞ்சாலும் சரி, போடவே வேணாம் அப்படின்னு சொன்னாலும் கேட்காம போடுறது தான் ஒன்று, மொட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். நெக்ஸ்ட்டு எங்கன்னா இது ஒயிட் கலரில் பூக்கும். ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் மக்களே. அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா தான் நம்மளுடைய மாதுளம்பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எங்கன்னா நம்ம ரெகுலராக பார்க்க போகிற கொய்யா மரம். அதில் இப்போ ரீசனாக காய் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் ஒரு சில காய் பழம் பைக்க சீசனில் இருக்குது. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எங்கன்னா நம்மளுடைய வாழை மரம் பூ எடுத்திருக்கு. அதுவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி.